ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இன்னைக்கு ரமண பகவான் சத்சங்கம் உபதேச சாரம் கொஞ்சம் பார்க்கலாம், அக்ஷரமணமாலை கொஞ்சம் பார்க்கலாம். அப்படியே சைலன்ஸில் அப்படியே நான்யார் பண்ணிட்டு இன்றைக்கி சத்சங்கம் வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். கர்த்துராக்யயா பிராப்யதே ஃபலம் கர்ம கிம் பரம் கர்ம துஜ்ஜடம் கிருதிமஹோததௌ பதனகாரணம் ஃபலமசாஸ்வதம் கதிநிரோதகம் ஈஸ்வரார்ப்பிதம் நேச்சயா கிருதம் சித்தசோதகம் முக்திசாதகம் காயவாக்மனா காரியமுத்தமம் பூஜனம் ஜபா சிந்தனம் கிரமாத் ஜகத ஈஷதி யுக்தசேவனம் அஷ்டமூர்த்திபிர் தேவபூஜனம் உத்தமஸ்தவா துச்சமந்ததா சித்தஜம் ஜபா தியானமுத்தமம் ஆக்யதாரயா ஸ்ரோதசாசமம் சரளசிந்தனம் விரளதப்பரம் பேதபாவனாத் சோஹமித்யசோ பாவனாபிதா பாவனீமதா பாவசூன்யசத் பாவசுஸ்திபி பாவனாபலா பக்திருத்தமா ஹிருச்சலே மனா ஸ்வஸ்ததா கிரியா பக்தியோகபோ தாஷ்ட நிச்சிதம் வாயுரோதனா லீயதே மனா ஜாலபக்ஷிவ ஸ்ரோதசாதனம் சித்தவாயவாக் சித்க்ரியாயுதா சாக்கியோத்வயீ சக்திமூலகா லயவிநாசனே உபயரோதனே லயகதம் புனர் பவதி நோமிருதம். ஃபுல்லாக பூர்த்தி பண்ணல, பாதி உபதேச சாரம். இப்போ கொஞ்சம் உபதேச இது அருணாச்சல அக்ஷரமணமாலேருந்து பார்க்கலாம். ரேண்டம் வர்சஸ். குற்றமுற்றருத்தனை குணமாய் பணித்தாய் குருவொரு வாயொரு அருணாச்சலா கூர்வாய் கண்ணியர் கொடுமையில் படாதனை கூர்ந்தனை சேர்ந்தருள் அருணாச்சலா கெஞ்சியும் வஞ்சியாய் கொஞ்சமும் இறங்கிலை அஞ்சல் என்றே அருள் அருணாச்சலா கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதருள் அருணாச்சலா கையினிற் கனியுட் மெய்ரசம் கொண்டுவகை வெறு கொளவருள் அருணாச்சலா. கொடியிட்டடியரை கொல்லுனை கட்டி கொண்டெங்கன் வாழ்வேன் அருணாச்சலா. கோபமில் குணத்தோய் குறியா இணைக்கொல குறையன் செய்தேன் அருணாச்சலா. கௌதமர் போற்றும் கருணை மாமலையே கடைக்கணை தாழ்வாய் அருணாச்சலா. சகலமும் விழுங்கும் கதிரொளி இனமன ஜலஜமலத்தீன் அருணாச்சலா. சாப்பாடுன்னை சார்ந்தனவாயான் சாந்தமாய் போவன் அருணாச்சலா. அதாவது யாராவது ரொம்ப டென்ஷன் கொடுத்துட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இந்த வேர்ஸ் சொல்லிகிட்டே இருந்தேன்னா அவள் பாட்டுக்கு அப்படியே அவள் பாதையில் போயிடுவாள். நீங்கள் இது அனுபவத்தில் நான் பார்த்த உண்மை. சாப்பாடுன்னை சார்ந்துன வாயான் சாந்தமாய் போவன் அருணாச்சலா. சாப்பாடுன்னை சார்ந்தன வாயான் சாந்தமாய் போவன் அருணாச்சலா. சாப்பாடுன்னை சார்ந்தன வாயான் சாந்தமாய் போவன் அருணாச்சலா. சித்தம் குளிர கதிர் அத்தமை தமுதவாய் எய்த்திர வருண்மதி அருணாச்சலா. சீரை அழுத்து நிர்வாணமா செய்தருள் சீரை அழுத்தருள் அருணாச்சலா. சுகக்கடல் பொங்க சொல்லுணர் அடங்க சும்மா பொருந்திடங்க அருணாச்சலா. சூது செய்தென்னை சோதியாதினியுன் ஜோதி உருக்காட் அருணாச்சலா. செப்படி வித்தை காட் இப்படி மயக்குவிடு உருப்படி வித்தை காட் அருணாச்சலா. சேராயணின்மை நீராயுருகி கண் நீரால் கழுவேன் அருணாச்சலா. செய்யனத்தல்லி செய்வினை சுருமலால் உய்வகை எதிரே அருணாச்சலா. வாவென்ற அம்புக்குள் வாழ்வருள் அன்றேன் வாழ்விழந்தேனருள் அருணாச்சலா. சொல்லாது சொல்லினி சொல்லற நில்லென்று சும்மா இருந்தாய் அருணாச்சலா. தூய்மனம் மொழிய தோயுமுன் மெய்யகத் தோயவன் அருளென் அருணாச்சலா. தெய்வமென்றுன்னை சாரவே என்னை சேர ஒழித்தாய் அருணாச்சலா. தேடாதுற்றருள் திருவருள் நிதியகம் தியக்கம் தீர்த்தருள் அருணாச்சலா. தைரியம் ஓடுமை முன் மெய்யக நாடையாம் தட்டழிந்தேன் அருள் அருணாச்சலா. தொட்டருட் கைமை கட்டிடாய் எனுதிய நட்டமாடுவேன் அருள் அருணாச்சலா. தோடமில் நீயகத் தோடொன்று என என்று சந்தோடமுண்டிடவரு அருணாச்சலா. நகைக்கிடமிடரின் நாடிய நேருள் நகையிட்டு பார்னே அருணாச்சலா. நானினை நாடிட நானாய் ஒன்றினி தாணுவா நின்றனே அருணாச்சலா. பூமண மாமணம் பூரண மனம் கொள பூரண மணமருள் அருணாச்சலா. பெயர் நினைந்திடவே பிடித்திழுத்தனையுன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. நான்யார் பார்க்கலாம். அதாவது இந்த உடம்புல வந்து நான் என்று எழுவது எதுவோ அது எங்கன்னு கண்டுபிடின்னு சொல்கிறார். அப்போனா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, எங்கன்னு கண்டுபிடின்னா நான் நான் சொல்லிகிட்டே இருந்தால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த நான் எழும்புற இடத்த கண்டுபிடிக்கிறதுனா என்ன அர்த்தம்னா, அந்த நான்கிற உள் உணர்வில் போய் அதில் வந்து பகவான் லயமாக இருக்க சொல்கிறார். அவ்வளோதான். அந்த நானில் அப்படியே இருங்கோ. அந்த நானில் இருக்க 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 நீங்கள் வந்து பழகிண்டு அப்படியே உள்ளே போயிடலாம். அதுதான் வந்து செல்ஃப் என்கொயரி. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.